வணக்கம் நண்பா. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டுக்காக வந்திருக்கோம். இன்றைக்கி புதிய பாம்பன் பாலத்தில் என்னென்ன வேலைகள்லாம் கம்ப்ளீட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறது தான் வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ புதிய பாம்பன் பாலத்தோட வேலைகளை பற்றி தெரிஞ்சுக்கிற நினைக்கிறவங்க டாப் டு எண்டு பாருங்கள். அப்போலாம் மட்டும் தான் என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு, என்னென்ன வேலைகள் தொடங்க போகுது அப்படின்னு சொல்கிறது தெரியும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது டாப் செக்மெண்ட், ஓகேங்களா. நம்ம முன்னாடிலாம் வந்து மண்டபத்திலேருந்து பாம்பன் கவர் பண்ணோம். அதனால் இதை லாஸ்ட்டாக கொடுத்தனால ரொம்ப பேர் பார்க்கல. அவங்களுக்காக தான் இந்த டைம் இங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். டாப் செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா 2 டாப் செக்மெண்ட் இருக்குது, ஓகேங்களா. இந்த டாப் செக்மெண்ட் எதுக்காகனா சென்ட்ரல் பிரிட்ஜில் டாப்பில் வைக்கிறதுக்காக. இதுதான் ரொம்ப ஒரு சிக்கலான சவாலாக இருக்குது, தெரியுதுங்களா. தூணு, அந்த தூணுக்கு மேலே இந்த 2 டாப் செக்மெண்ட்டையுமே கொண்டு போய் வைக்கணும். இதுக்குள்ளே தான் அந்த லிஃப்ட்டை தூக்குறதுக்கான எல்லா பொருட்களுமே உள்ளே வந்து அடங்க போகுது, ஓகேங்களா. இதை எப்படி கொண்டு போய் அங்கே சேர்க்க போகிறாங்க, எப்படி அதை தூக்கி டாப்பில் வைக்க போகிறாங்க, எப்படி இவ்வளோ வெயிட்டை அந்த தூணு தாங்க போகுது அப்படின்னு சொல்கிறதே தெரியலை. ஸோ அதெல்லாம் ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. என்னென்ன வேலைகள் எப்பப்போ முடிய போகுது, என்னென்ன வேலைகள் எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, எப்படி அதை கம்ப்ளீட் பண்ண போகிறாங்க, எப்போ வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம்னு ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஸோ நம்ம சேனலை கம்ப்ளீட்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டே இருந்தீங்கன்னா புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டை வந்து நீங்கள் வீக்லி ஒன்ஸாவது தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம வாரத்துக்கு ஒரு முறையாவது எப்படியாவது அப்டேட்டு கொடுத்துட்றோம். ஏன்னா ரொம்ப பேர் ஆசைப்பட்டு கேட்குறாங்க, அதுக்காகவே நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நமக்குமே ஆசைப்பட்டு கேட்குறனால தான் இந்த வீடியோஸ் வந்து வியூஸ் போகிறனால தான் நம்ம வந்து கண்டினியூவாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம எப்போதும் அங்கே சுற்றி இருக்கிறத பார்ப்போம். இன்றைக்கி பார்க்கும்போது அங்கே வந்து அவ்வளோவா இன்றைக்கி கூட்டங்கள் இல்லை. பாம்பனில் வந்து எப்போதுமே பார்த்தீங்கன்னா அந்த ஏலக்கடையாக இருக்கட்டும், அது மாதிரி இந்த மீன்கள் பிடிச்சிட்டு வருவாங்கல்ல டெய்லி சாலை சூட மீனுக்கு போகிறவங்க. ஸோ அதுவுமே இன்னைக்கு க்ரௌடு இல்லாமல் கம்மியாக இருந்துச்சு. கடலுக்கு கொஞ்சம் அலையாக இருக்கிறனால யாருமே அவ்வளோவா கடலுக்கு வந்து போகலை, ஓகேங்களா. ஸோ இங்கே இருந்து இப்போது லிஃப்ட் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு லிஃப்ட் எவ்வளோ தூரம் மூவ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறதையுமே பார்த்துடலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்குற என்னென்னு பார்த்தீங்கன்னா லிஃப்ட் இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கேருந்து டாப் செக்மெண்ட் இருக்கிற இடத்த பார்த்துக்கிறோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே தான் வந்து லிஃப்ட் இருந்துச்சு. ஸோ இவ்வளோ தூண்களை கடந்து லிஃப்ட் வந்து ஆல்மோஸ்ட் சென்ட்ரல் பிரிட்ஜு பக்கத்தில் வந்துருச்சு. நம்ம லாஸ்ட்டாக நம்ம பார்க்கும்போது 86வது தூண் வரைய மூவ் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ என்னென்னா ரொம்ப ஸ்பீடாக வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு லிஃப்ட்டு. ஏன்னா வேலைகளை வந்து வேகமாக முடிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காகவே ரொம்ப வேகமாக வந்து இந்த வேலைகள் எல்லாமே போயிட்டுருக்கு. இப்போ எங்கே இருக்குன்னா 83வது தூணுக்கு லிஃப்ட்டு வந்துருச்சு. நீங்களே பார்க்குறீங்களா? ஸோ கண்டினியூவாக வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. லிஃப்ட்டை வந்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டாங்க. நாங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் நினச்சோம் இங்கே வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, எப்படி இதை வந்து கொண்டு போக போகிறாங்க, இதெல்லாம் வந்து சாத்தியமா அப்படின்னு சொல்கிற மாதிரி தோணுச்சு. பட் இவ்வளோ பெரிய வெயிட்டை 83வது தூணுக்கு கொண்டு வந்துட்டாங்க. உண்மைக்குமே இது வந்து ஒரு பாராட்டத்தக்க விஷயம் தான். என்ன வேலை வந்து கொஞ்சம் டிலேவாக தான் போய்கிட்டு இருந்துச்சு. பட் இப்போ லாஸ்ட்டு ஒரு 4-5 மாதமாக கொஞ்சம் ஸ்பீடாக வந்து வேலைகள் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க, வேகமாக ஓப்பன் பண்ணணும்னு. ஏன்னா இந்த பிரிட்ஜு ஸ்டார்ட் ஆகி ஒரு 3.5 வருஷத்துக்கு மேலேயே ஆயிருச்சு, ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்ட்ரு பிரிட்ஜில் என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதையுமே நான் காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த லிஃப்ட்டுக்கான வேலைகள் நடந்தது. ஒரு வள்ளங்களில் வந்து அந்த பொருட்கள் வந்து இறங்குறது, இங்கேருந்து வந்து தரப்பகுதிக்கு போகிறது. ஸோ அந்த மாதிரி வேலைகள் கண்டினியூவாக நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த வேலைகள் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் ஒரு சில தூண்கள் மட்டும்தான் இருக்குது. லிஃப்ட் வந்து சென்ட்ரல் பிரிட்ஜை வந்து அடையிறதுக்கு தெரியுதுங்களா? இன்னுமே ஒரு 4-5 தூண் தான் இருக்குது. அது அடைஞ்சிருச்சுன்னா இந்த லிஃப்ட் வந்து சென்ட்ரல் பிரிட்ஜுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நம்ம பார்க்கும்போது இந்த தூண்கள் எல்லாம் ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணாமல் இருந்தாங்க. ஒரு பக்கம் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணி இன்னொரு பக்கம் ஃபிக்ஸ் பண்ணாமல் இருந்தாங்க. இப்போ ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணி ஒரு சைடு சப்போர்ட்டுமே வந்துருச்சு. தெரியுதுங்களா? ஒரு பக்கம் சப்போர்ட்டும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, ஆப்போசிட் சைடு மட்டும் சப்போர்ட் வைக்கலை. ஸோ இந்த வேலைகளும் நடந்துக்கிட்டு இருக்கிறனால ஆல்மோஸ்ட் வந்து விறுவிறுன்னு தான் வேலைகள் போய்கிட்டு இருக்கு. ஸோ வேகமாகவே பாம்பன் பாலத்தை ஓப்பன் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறத வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு ஜூன் ஜூலைன்னு சொல்லியிருந்தாங்க 2024. பட் ஜூன் ஜூலைலாம் ஆகாது, கூடாவும் எப்படி இந்த இயர் எண்டுக்குள்ளேயாவது பாம்பன் பாலத்தை ஓப்பன் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறத வந்து உள்ளூர் மக்களான நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஏன்னா இங்கே நடக்கிற வேலைகளை வெளியூரில் எப்படி நடக்குதுன்னு தெரியாதுல்ல. ஸோ நம்ம இங்கேயே இருந்து பார்க்குறனால எங்களோட ஒரு கணக்குப்படி இது வந்து ஒரு 2024 எண்டுக்குள்ளே முடியலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆல்ரெடி கட்டியிருந்த பில்டிங் தான். ஸோ அங்கேயுமே வேலைகள் ஏதோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கேருந்து அங்கே போகிறதா இருக்கட்டும், அங்கேருந்து பொருட்களை எடுத்துகிட்டு வந்து அந்த பில்டிங்லேயுமே சில வேலைகள் வந்து நடத்திக்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கே தெரியுதுங்களா? அந்த டோர் எல்லாமே ஓப்பனில் இருக்குது. ஸோ அங்கேயுமே ஒரு சில வேலைகள் நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ தெரியுதுங்களா? ஆட்கள் எல்லாருமே அங்கே போய்கிட்டு இருக்காங்க பாருங்கள். ஸோ அது வெளியே வந்து இந்த ரூம்குள்ளே போகிறாங்க. அங்கேயுமே பொருட்களை வச்சுருக்காங்க. ஸோ அங்கே வேலைகள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. கடலுக்கு மத்தியில் ஒரு பில்டிங் ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இந்த பில்டிங் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான் இந்த தூண்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ சென்ட்ரல் பிரிட்ஜு ஆல்மோஸ்ட்டு வேலைகள் வந்து தொடங்கிருச்சு. இங்கே உள்ள தூண்களை சரி பண்ணாதான் அந்த டாப் செக்மெண்ட்டை எடுத்துகிட்டு வந்து மேலே வைக்க முடியும். அதுக்கப்புறம் லிஃப்ட்டையும் ஃபிக்ஸ் பண்ணலாம். இங்கேருந்து மண்டபம் போகிற பகுதிகளில் அவ்வளோ வேலைகள் நடக்கலை, எப்போதும் போல தான் இருக்குது. இருந்தாலும் நான் மண்டபம் பகுதிகள் அங்கே போயும் உங்களுக்கு காட்டிடுறேன். அங்கே என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறதையும் நீங்கள் கண்டினியூவாக இந்த வீடியோவோட தொடர்ச்சியாகவே நீங்கள் பாருங்கள். பார்த்தா தான் உங்களுக்கு எவ்வளோ வேலைகள் டாப் டு எண்டு முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறது நல்லாவே உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ கண்டினியூவாக வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அது நம்ம சேனல் வர்றதுக்கு ஹெல்ப் ஆகும். நம்ம சேனல் கொஞ்சம் க்ரோ ஆகுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வீடியோவை கண்டினியூவாக தொடர்ந்து பாருங்கள்.